இது வரைக்கும் ஊழல் ஸ்டாலின் முகாமில் இதோட மனுக்கள் கோரி குறித்து எந்த மனுக்கள் அதிகமா வருது நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சார் இப்ப வந்து முப்பது முகம் நடந்துட்டு இருக்கு சார் இன்னைக்கு வந்து ஆறு முகம் நடந்துட்டு இருக்கு சார் மகளிர் உரிமை தொகையை கேட்டு வந்திருக்கு சார் அது இல்லாம வந்து ஒரு ஏழாயிரம் ஐந்தாயிரம் மனுகள் வந்து பட்டா பட்டா மாற்றுதல் கேட்டு வந்திருக்கு சார் பாக்கி எல்லாமே வந்து இந்த மாநகராட்சி மற்றும் நகராட்சி இதுல வந்து சொத்துவரியில வந்து பெயர் மாற்றம் குடிநீர்ல வந்து பெயர் மாற்றம்

இன்கம் சர்டிificate கம்யூனிட்டி சர்டிificate அதுக்கப்புறம் வந்து சி சிட் मिनिस्टरஸ் உடைய காம்ப்ளயன்ஸ் இன்சூரன்ஸ் அப்புறம் ரேஷன் கார்டல நேம் ஆட் பண்றது நேம் டெலீட் பண்றது இதுக்கெல்லாம் வந்திருக்காங்க சார். சரி சார் அனிதா சார் ஸ்ட்ரீட் சார் சரி என்ன என்ன கோரிக்கை எல்லாம் வச்சிருக்கீங்க என்ன கோரிக்கைங்க சார்? சார் நான் ஜாதி சாட்டிங்ட்ட நேட்டிவிட்டி சாட்டிக்கு அப்ளை பண்ணேன் சார் ரெண்டு டேஸ்லயே எனக்கு திருப்பி கொடுத்துருக்காங்க சார். கிடைச்சிடுச்சா உங்களுக்கு? சந்தோஷம் தானா? ஆமாங்க சார் சந்தோஷம். இது வரைக்கும் எத்தனை மனுக்கள் வந்திருக்கு?

ஸ் வந்து என்கொயரி பண்ணிட்டு நைன்டி நைன் பர்சன்ட் நம்ம வந்து அப்ரூவல் கொடுத்துருவாங்க சார்